Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் போடாத அளவுக்கு நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 10க்கு மேல கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம், நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ்ல. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பாந்தி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரிப்பீட்டடா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. இன்னைக்கு நாம 120 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு மல்மல் பினிஷிங்ல இருக்கும் இந்த சுங்குடி காட்டன். பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் பயங்கர சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சாய் டெக்ஸ்ல 120 கவுண்ட்டும் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சம்மருக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ். ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்து பாந்தினி வந்து பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. இது ஒன்னொண்ணுமே உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைன்ஸுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸுமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளுமே முடிச்சு போட்டு இது வந்து கலர் டை பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த டிசைனு இங்க கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி வந்து அதுக்குள்ளுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பயங்கர சாஃப்டா இருக்கு. இந்த சாரியோட பல்லு பாருங்க, பாந்தினி டிசைன்ல உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்குங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பாருங்க, சூப்பரான ஒரு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸுமே இந்த மாதிரி ஸ்லீவ்க்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட் 599 மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் கலர் உங்களுக்கு டார்க் பர்பிள் வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்குங்க. இந்த கோபுரத்துக்குள்ளேயுமே வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சம்மருக்கு ரொம்ப வந்து ஒரு சூட்டபிளான கலெக்ஷன்ஸ். காட்டன் saree பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்கா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்டயுமே வந்து காட்டன் saree இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாக் கம்மியா தான் இருக்கு. ஸோ நீங்க பார்த்த உடனே வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு 599 மட்டும்தாங்க. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது சாரியோட பல்லு. ஒவ்வொரு சாரிலுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி பல்லு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பிளவுஸ் நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர்ல உங்களுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த பாந்தினி டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம சாய் டெக்ஸ்ல ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. பாந்தினிக்குனே ஒரு கூட்டம், ஒரு ஃபேன்ஸ் கூட்டமே இருக்கு. பல்லு போர்ஷன் உங்களுக்கு பிளவுஸ் பாருங்க, with blouse collection dark navy blue colour காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சம்மருக்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு, டெய்லி வேர் யூஸ், டீச்சர்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் வந்து டெய்லியுமே வந்து ஒரு ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ண இந்த சம்மருக்கு ரொம்பவே ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ் 120 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரியில பாந்தினி கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க சாரியோட பல்லு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன் saree இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபினிஷிங்ல வந்திருக்கு. 120 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட பல்லு பாந்தினியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் ஒன்னொண்ணுமே சூப்பரா ஒரு டிஃப்ரெண்டா இருக்காங்க. ஒவ்வொரு சாரிக்குமே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்டான பல்லு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா 1 மீட்டர் இருக்குங்க. இங்க பாருங்க, தாராளமா வந்து பெரிய உடம்பு இருக்கிறவங்களுமே வந்து நல்லா ஸ்டிச் பண்ணிக்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டருக்கு மேலேயே வரும். நியூவா கொண்டு வந்திருக்கோம். ப்ரௌன் வித் ஒரு காஃபி கலருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நியூ கலர், ரொம்ப ஒரு ஸ்டைலிஷா இருக்குங்க. இந்த கலர் வந்து உங்களுக்கு வீடியோல பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல, ரொம்ப நீட் லுக் இருக்கும். கண்டிப்பா இந்த கலர் நீங்க வந்து மிஸ் பண்ணாதீங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு பல்லுமே பாத்தீங்கன்னா என்ன டிசைன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதோட இருக்குங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 599 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. பயங்கர சாஃப்டா இருக்கு உங்களுக்கு. நீங்க இது வியர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம் நம்ம இந்த பாந்தினி கலெக்ஷன். சுங்குடி காட்டன் சாரியில பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல 120 கவுண்ட்டுங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு ஸ்டார் டிசைன் மாதிரி வந்திருக்குங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ள பாருங்க, இங்க ஒரு கலர் கொடுத்துருக்கோம், இங்க ஒரு கிரீன் கலர், இங்க வந்து ஒரு ராமா ப்ளூ கலர், திருப்பி இங்க ஒரு ராமா ப்ளூ, அந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த ஸ்டார் டிசைன்ஸ்.
உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரீன் கலர்ல வருது. டார்க் பர்பிள் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலே பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. பாருங்க சாரியோட பல்லு, பிளவுஸ் பாருங்க, ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நியூவா வந்திருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல நம்ம வந்து இந்த ஆரஞ்சு கலர்ல இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க சாரியோட பல்லு ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பிளீட்ல எல்லாம் வியர் பண்ண ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் மல்மல் காட்டன் பினிஷிங்ல வந்திருக்குங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர்ல வருது. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரீ போட்டிருந்தோம். அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான பினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்களே. இதுவுமே பாத்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு சுங்குடி காட்டன் சாரியில மல்மல் பினிஷிங்ல வந்திருக்கிற ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, ஸ்டார் டைப்ல இருக்கு. சாரியோட பிளவுஸ் ட்ரெண்டிங்கான பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த பாந்தினி டிசைன் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த பர்பிள் கலர்ல வந்திருக்குங்க. இது நேவி ப்ளூல இருக்கு. உங்களுக்கு பர்பிள் கலர்ல இந்த கோபுர டிசைன் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர்லயுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல சாஃப்டா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லியுமே போட்டுட்டே இருக்கோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் போடாத டைம்லயுமே பாத்தீங்கன்னா நம்மளோட குரூப்லயுமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோங்க. ஸோ வந்து குரூப்போட லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு சர்க்கிள் டைப்ல இருக்குங்க இந்த டிசைனு. பல்லு pattern, blouse navy blue with ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாருங்க சாரியோட பல்லு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்குங்க. உங்களுக்கு பிளவுஸ் வந்து தாராளமாக 1 மீட்டருக்கு மேலேயே வரும். உங்களுக்கு நல்ல வந்து பியூர் காட்டன் 120 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.